இலங்கை போக்குவரத்து சபையில் விரைவில் பெண் சாரதிகள். இலங்கை போக்குவரத்து சபைக்கு எஸ் எல் டி பி இனி பெண் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கொள்கை முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இது நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். போக்குவரத்து துறையில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிப்பது, பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவது மற்றும் பொது போக்குவரத்து சேவையை மேம்படுத்துவது ஆகிய நோக்கங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பதவிகளின் எண்ணிக்கை ஆரம்ப கட்டமாக இருபத்தைந்து பெண் சாரதிகள் மற்றும் இருபத்தைந்து பெண் நடத்துனர்கள் என மொத்தம் ஐம்பது பேர் நியமிக்கப்பட உள்ளனர். பணியமர்த்தலின் சிறப்பு: கொழும்பில் உள்ள பெண்கள் பாடசாலைகளுக்கு போக்குவரத்து சேவையை வழங்குவதற்காகவே இந்த பெண் ஊழியர்களை பணியமர்த்த இலங்கை போக்குவரத்து சபை திட்டமிட்டுள்ளது. நீண்ட காலமாக ஆண்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சாரதி மற்றும் நடத்துனர் பணிகளில் பெண்களைச் சேர்ப்பது இலங்கையில் ஒரு பெரிய சமூக மாற்றமாக கருதப்படுகிறது. இது நாட்டின் போக்குவரத்து துறையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவாதத்தில் பங்கேற்ற அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த கொள்கை முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது பெண்களை கௌரவிக்கும் ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் போக்குவரத்து சேவையில் புதிய மாற்றங்களை கொண்டு வரும் என்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான மற்றும் சிறந்த சேவையை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.